வணக்கம். பெண்கள் வந்து ஒரு சமூகத்தில் படித்தால், அவங்க அறிவாளியானால் அந்த சமூகம் மிகச்சிறந்த வெற்றி அடையும். ஏன்னா ஒரு ஆண் சம்பாதிச்சா ஒரு குடும்பம் வாழும், ஒரு பெண் சம்பாதித்தால் அந்த தலைமுறையே வாழும். அதனால தான் நம்ம வந்து பெண்களை வந்து மிகச்சிறந்த தெய்வங்களா நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் காரணம் என்னன்னா, ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் புத்திசாலி ஆயிட்டா அந்த குடும்பமே செல்வ செழிப்பா ஆயிடும் அப்படின்றது தான் வரலாறு. அதனால தான் நம்ம வந்து தாய் வழி சமூகமா இருந்த இருந்தோம். ஆரம்ப காலத்தில் நம்ம எல்லாம் தாய் வழி சமூகம் தான். எந்த குடும்பத்தில் பெண்ணை மதிக்கிறார்களோ அந்த குடும்பம் மிகச்சிறந்த வெற்றி குடும்பமா மாறிடும் என்பது நம்மளுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதுல குறிப்பா நான் ஒன்று சொல்றேன். இந்த கதை வந்து நீங்க கேள்விப்பட்ட கதை தான். இந்த கதையின் மூலமா நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறோன்றது தான். அதாவது பைபிள்ல ஆதாம் ஏவாள் இவங்களை வந்து கடவுள் வந்து ஏடான் தோட்டத்துல கொண்டு போய் விட்டு, நீங்க இங்க இருங்க, உங்களுக்கு வயதாகாது, உங்கள் மகிழ்ச்சி தான் இருக்கும், உங்களுக்கு வந்து துன்பம் என்பதே தெரியாது, ஆஹ் இந்த மாதிரியான பல விஷயங்களை அவர் வந்து சொல்லிட்டு, ஆனா ஒண்ணு, இந்த பழத்தை மட்டும் நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதாவது ஆதாம் ஏவாளை கடவுள் ஏடான் தோட்டத்தில் விட்டுட்டு, இந்த இடத்தில் நீங்க இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியோட தான் இருப்பீங்க, வயதாகாது உங்களுக்கு, இது எந்த துன்பமும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழகா விட்டுட்டு, ஆனா இந்த பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் போறாரு. ஆதாம் சும்மா தான் இருக்கான், ஏவாள் தான் கடவுள் போனோடனே இவ்வளவு சொன்ன கடவுள் ஏன் அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு? அதை பறின்றா. ஆதாமும் பறிக்கிறான், அதை சாப்பிட சொல்றா. அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு வெக்கம் வருது, அதுக்கு பிறகு அறிவு வருது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அவ்வளோ பிரச்சனைகளுக்கும் அந்த பழம் ஏற்படுத்திய அறிவுன்னு சொல்லிட்டு அந்த கதை சொல்லுது. ஆனால் இதில் ஆ ஏவாள் தான் அந்த பழத்தை சாப்பிட சொல்லிட்டான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் விஷயம். ஏனென்றால் அந்த இருவரும் அந்த பழத்தை சாப்பிடலன்னா அவங்க அங்கேயே இழந்திருப்பாங்க, அவங்க இந்த உலகமே உண்டாயிருக்காது, உலகம் அடுத்த கட்டத்துக்கே போயிருக்காது. அப்ப ஏவாள் ஏற்படுத்திய அந்த மாற்றம் தான் இந்த உலகத்தினுடைய எல்லா மாற்றங்களுக்கும் காரணம். ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கோம்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் அந்த பழமும் ஏவாள் தான் காரணம்னு அது அல்ல. பிரச்சனைகளை நம்ம தான் உண்டு பண்ணிக்கிறோம் ஒழிய இந்த உலகத்தில் எல்லா நன்மைகளும் நமக்காக கொட்டி கிடக்குது. நீங்க அதை தேடி எடுத்துக்கணும். துன்பத்தை எல்லாம் தேடிக்கொள்வது நம்ம தானே ஒழிய இந்த உலகம் உங்களுக்காக, இந்த பிரபஞ்சம் நன்மை தான் நிறைய தர ஆசைப்படுது. துன்பத்தை மனிதன் தேடி போகின்றான், இன்பம் தனியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. நீங்க விரும்பினா அதுகிட்ட போய் சேர்ந்துடலாம். நன்றி, வணக்கம்.